Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது இடமான ஒன்பதாவது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் பதினஞ்சு நாள், ஆங்கில மாதம் பதினஞ்சு நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை கம்பீர தோற்றத்தை கொண்டவர்கள்.
அவருடைய வாழ்க்கையில ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களுடைய தனித்தன்மையில கொண்டு போய் தனக்கு நிகர் தானே என்னும் ஒரு நிலையை கொண்டவர்கள். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்கு கீழே ஒரு பத்து பேர்னாலும் இருக்கணும், நம்ம உயரணும் அப்படின்னு ஒரு நிலையை மனசுல ஒரு வைராக்கியத்தோட வாழ்வாங்க வாழ்க்கை. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு இந்த உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சூரியனை மையமா வச்சு எல்லா கோள்களுமே இயங்குது. ஆனா சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரகாசம், ஒளி, ஒளி கிரகம். அப்ப நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நினப்பு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டமா இருக்கும். அந்த ஒளி கிரகமாகப்பட்டது இந்த பன்னிரெண்டாவது மாசத்துக்கு டிசம்பர் மாதத்துக்கு, அதாவது கார்த்திகை மாசம் தமிழுக்கு, இந்த ஐப்பசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நீசம் பெற்றிருந்தார். அது ஒரு சிலருக்கு ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். இப்ப வந்து அவர் நீச ப மாறிட்டாரு. கார்த்திகை மாசத்துக்கு இந்த பன்னெண்டாவது மாசத்துக்கு மாறி வந்துட்டாரு. இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்துல கேது பகவான். அப்ப நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள், வருமானங்கள், குடும்பங்கள் எல்லாமே நிதானத்தோட பண்றது நல்லது. கண்டசனியினுடைய தாக்கம் இருக்கு உங்களுக்கு. கண்டசனி தென்னம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பாதிக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இதுல வந்து கிட்டத்தட்ட கண்டசனில வந்து பாதிக்கப்படுறவங்க எழுபது பர்சன்ட் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில தான் இருக்காங்க. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பர்சன்ட்னாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. ஆஹ் வெளியில போறது வர்றது, அது மூலியமா பாதிப்புகள், சொத்து சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்றது, பண வரவு செலவுகள் பண்றது, வட்டிக்கு விடுறது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தம்பிச்சு போயே நிக்குது இன்னைக்கு. அதனால பிரச்சனைகள் தான் ஏற்படுது. அப்பாவுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனைகள். இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு வந்ததுல இருந்து ஒரு சில பலவீனங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாச்சு. அந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயத்த சுருக்குறது அவருடைய வேலை. வாயில வரக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்காது, வருமானங்கள் சிறப்பா இருக்காது, குடும்பத்துல ஒற்றுமை குறைபாடுகள் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நீடிச்சிருக்கும். தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். சிறு குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா படிப்புல நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், கொஞ்சம் மந்த சூழ்நிலையை நீடிக்கும். அடுத்த வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா மாறிடும். இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவாகப்பட்டவர், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அஞ்சாவது மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு.
அப்ப ரெண்டு ஆறு பத்து அது கண்டிப்பா வேலை செய்யும், அது திரிகோணம். இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வை படும் பொழுது முற்றிலும் சுபக்கிரகமான அவருடைய பார்வையில இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அந்த தோஷம் நீங்க வாய்ப்பு உண்டு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக சிந்தனைகள், அதிகமா சாமி கும்பிடுறது, விநாயகர் வழிபாடு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஒரு தோற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வைப்படும் பொழுது ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கிறது, புனித யாத்திரை போறது, கோயிலுக்கு அதிகமா பயணம் செய்யறது, கோயிலுக்கு ஏதாவது டொனேஷன் பண்றது, கோயிலுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருட்கள் வாங்கி வைக்கிறது, உபயோகம் பண்றது, இந்த மாதிரி ஒரு சிந்தனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அப்படி நீங்க பண்றது பண்ணலை அப்படின்னாலும் அப்படி செய்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். நிறைய கும்பாபிஷேகம் பார்க்கலாம், கும்பாபிஷேகத்துல கலந்துக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். அது இல்லாம உங்களுடைய நான்காம் இடம் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடம் நான்காம் இடத்தையும் இந்த குரு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய நான்காம் இடமான விருச்சக ராசியை பாக்குறாரு, ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அதாவது உங்களுடைய இரண்டாம் இடத்தை கன்னி ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அஞ்சு அப்படிங்கிறது குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம். அப்ப என்ன ஆகும்? குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். காதல் திருமணங்கள் வெற்றி பெறும். இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இந்த நான்காம் இடத்தை பாக்குறதுனால என்ன ஆகும்? நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் தனி மனித ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கக்கூடியது. குழந்தைகளுடைய படிப்புல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். தாய் தாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயினுடைய உடல் நிலைகள், உடல்ல மாற்றங்கள் உண்டாகிறது, உடல்நிலை சரியில்லாம போறது, அந்த மாதிரி நிலைகள் இருந்தாலும் அந்த இடத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது எந்த ஒரு குறையா இருந்தாலும் குறைய நீக்கிறது அவருடைய வேலை. எங்க இருந்தாலும் குருவாகப்பட்டவருடைய நிலை வளர்ப்பது மட்டுமே. அந்த வளர்க்கக்கூடிய விஷயம் கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட விஷயத்தை வளர்க்குறாரு, நல்ல இடத்துல இருந்தா நல்ல விஷயத்தை வளர்க்குறாரு. ஒருவருக்கு கேன்சர் நோய் வருது, வயிறு சம்பந்தமான பிரச்சனை வருது, ஆஹ் நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வருது அப்படின்னா கல்லீரல் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது குருவினுடைய காரகம் தான். இப்ப கேன்சர் வருது அப்படின்னா அவர் கெட்ட இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா அந்த வரதை வளர்த்தே தீருவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்துல இருக்கிறனால வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், வண்டி வாகனங்கள் வாங்க வாய்ப்பு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். செவ்வாய் வந்து நீசத்துல இருக்கிறதுனால இப்போ இந்த மாதத்துக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க பழைய வீடா வாங்குவாங்க.
பழைய வீடா வாங்குறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி வாங்கி அதை புனரமைக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த உங்களுடைய நான்காம் இடமான விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனி அப்படின்னா பழைய சோறுன்னு அர்த்தம். அப்ப அந்த பழைய வீடு வாங்குறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலியமா வெற்றியும் கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடம். ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரண ரோகம் சத்துரு, அதாவது நோய் நொடி எதிரி கடன் வம்பு வழக்கு அந்த மாதிரின்னு சொல்றது. அப்ப இந்த கடன் வாங்கி ஒரு தொழிலுக்குள்ள ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வெற்றி பெறுவீங்க, அதுல எந்த இது இல்லை. இந்த கண்ட சனி அப்படி முடிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராஜகிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எதுவும் பெயர்ச்சி இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கிரகங்கள் எல்லாமே ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. அந்த பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் கண்ட சனி முடிஞ்சு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. அப்ப இந்த அஷ்டம சனி ஆரம்பிக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு இது நன்மையை தரும், ஒரு சிலருக்கு தீமையை தரும். அது யாராருக்கு நன்மையை தருது என்னங்கிறத நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா வருட பலன்ல பார்ப்போம். இந்த அஷ்டம சனி காலங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகம் நம்ம பொறுத்து சொல்றோம் அப்படின்னா பலன் சொல்றதே பொது பலன் மட்டும்தான். எல்லாருக்கும் ஒரு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், ஒரு இருபது பர்சன்ட் பொருந்தும், ஒரு எண்பது பர்சன்ட் பொருந்தும், ஒரு சிலர் நூறு பர்சன்ட் கூட பொருந்த வாய்ப்பு உண்டு. அவருடைய வாழ்க்கையில உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி கெட்ட பேர் வாங்கி இப்படியெல்லாம் வாழ்ந்து வாழ்க்கைக்குள்ள வந்தவங்களும் உண்டு, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விடிவு காலம் வரக்கூடிய ஒரு காலமா மாறணும். அப்ப மீண்டும் சனியினுடைய தாக்கத்துக்குள்ளதான் அவங்க வர்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த உங்களுடைய நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா அதுல எந்த குறைபாடும் வராது. உங்களுடைய பிறப்பு அப்படிங்கிறது பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுடைய விதி ஜாதகத்துல லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருக்காருன்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் உங்களை ஒன்றும் பாதிக்காது. அந்த சுபமான இடத்த, லக்னம் நல்லா இருக்கு ராசி நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நல்லா இருக்கக்கூடிய இடத்த சுப கிரகங்கள் பார்ப்பது, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், குரு, புதன், இந்த சுப கிரகங்கள் பார்க்கும் பொழுது இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி. தசாபுத்திகள் நல்லா இருந்து கோச்சாரங்களும் அமைப்பு வருது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில ஏன் கஷ்டப்பட போறாரு? தொழில் ஒண்ணு ரெண்டாகும், ஒரு பிரான்ச்சுக்கு மேல இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பாரு, வேலையில ப்ரமோஷன் ஆகும், சம்பள உயர்வு கிடைக்கும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு வகையான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு அவருக்கு சரியா இல்லை, ஒரு அறுபது பர்சன்ட் நல்லா இருக்கு, நாற்பது பர்சன்ட் பாதிக்கப்பட்டு தானே தீரும். அந்த பாதிக்கப்படுறதுக்கான காரணம் உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். உங்களுடைய விதி கர்ம வினை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பது பர்சன்ட் வந்து கர்ம வினையை தொட்டே ஒரு வாழ்க்கை அமையும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது பர்சன்ட் நீங்க செய்யக்கூடிய கர்ம வினைகளை பொறுத்து அது நிலைக்கும். அதாவது என்ன விதை போடுறோமோ விதை அப்படியே விளைஞ்சு நிற்கும். நம்ம செய்யக்கூடியதுக்கு பலன் கிடைக்கும். நம்ம என்ன நல்லது செய்யறோமோ நல்லதுக்கான பலன், கெட்டது செஞ்சா கெட்டதுக்கான பலனை கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இந்த விதி ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் சரியா இல்லை, அதாவது லக்னம் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை, அதை எந்த கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணல, பார்க்கல. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் எதுவுமே ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில எந்த காரணத்தை கொண்டு ஒரு பின்தங்கியே வருவார். அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம கடைசி காலம் வரைக்கும் வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில நொந்து நூடல்ஸ் ஆகி அவருடைய இறப்பு அப்படிங்கிறதே ஒரு ரொம்ப ஒரு ரேரான விஷயமா மாறும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய அமைப்புல அவரவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எண்பது பர்சன்ட் கர்ம வினை தாங்க. அவருடைய வாழ்க்கையில பாட்டந்தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா அந்த பாட்டந்தேடிய பாவ புண்ணியங்கள் யாராச்சும் சேரும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேர பிள்ளையில கண்டிப்பா சேரும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம நல்வழி செய்யறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில நம்ம பார்க்கையிலே அந்த நல்ல விஷயங்களை அனுபவிச்சிருவோம். அப்ப இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த சிம்ம ராசியில மக நட்சத்திரம் மெயின். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகம் ஜகத்தாலும்னு சொல்லி சொல்லுவாங்க. மக நட்சத்திரம் அப்படிங்கிறது மாசியில வரக்கூடிய மக நட்சத்திரம் அப்படிங்கிறது பௌர்ணமி தினத்துல வரும். இந்த ஒவ்வொரு மாசத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான சிறப்பு உண்டு. அந்த சிறப்பான நேரத்துல ஒரு கருத்தரிக்குது, குழந்தை பிறக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அப்ப அந்த மாதிரி நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியா இருக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசி, அதாவது ஆஹ் அந்த மாதிரி பிறந்தவங்க ஜகத்தை ஆழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது கேது உடைய நட்சத்திரம். விநாயகர் வழிபாடு நீங்க அதிக பயன்படுத்துறீங்க, விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சிவனுடைய வழிபாடு அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மக நட்சத்திரத்துக்கு.
அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூர நட்சத்திரம், அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு வீட்டுல கடைசி குழந்தையா பிறக்குது அப்படின்னா அதை வந்து குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்லுவோம். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைய குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். அது குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு விஷயமே இல்லை. அதாவது குட்டி சுக்கிரனுடைய ராசிநாதன் அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காரா, நீங்க உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கா, அதை வச்சுதான் நல்லது கெட்டதே முடிவு பண்ண முடியும். அதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த ஒரு குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. அடுத்து பதினோராம் இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துருவாரு. அதுவே வந்து ஒரு சனியினுடைய தாக்கம், அஷ்டம சனி ஓடினாலுமே அந்த குருவினுடைய அனுக்கிரகம் நல்லா தான் இருக்கும். அடுத்து வந்து உத்திரம். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், ஒரு பாதம் மட்டுமே. இந்த உத்திர நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு தனித்தன்மை உண்டு. இந்த உத்திர நட்சத்திரம், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வகையில ஒரு பெரிய லெவல்ல வாழக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஒரு கண்டிஷன், ஒரு வாழ்க்கை, நமக்கு கீழே ஒரு பத்து பேர்னாலும் ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்குள்ள வந்துருவாங்க. அப்போ உங்களுக்கு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்களுடைய விதிங்கிறதும் நல்லா இருக்கணும். அந்த அமைப்புல இந்த பன்னிரெண்டாவது மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா அமைப்புக்குமே அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுமே ஒரு விடிவு காலமா மாறப்போகுது இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு. நன்றி, வணக்கம்.